ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கவலையே படாதே. நீ கலங்க நான் பார்த்து கொண்டிருப்பேனா என்ன? உன் மனம் கலக்கம் என்று தெரிந்தாலே உடனே உன் மண் வந்து நிற்பேனே நான். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் நான் உன் முன்னே நிற்பது உண்மையே. நீ எப்போது என்னை அப்பா அப்பா என்று நாள்தோறும் முருக அவ்வளவு எளிதில் உன்னை நான் கைவிடுவேனா? நான் வருகின்றேன், என்னுடைய குழந்தைக்காக வருகின்றேன். நீ எப்போது என்னை அப்பாவாக ஏற்றுக்கொண்டாயோ நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? உனக்காக நீ கேட்டதை நான் செய்து தருகிறேன். உன் பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நீ கலக்கமடைய வேண்டாம். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லாமே உனக்கு நன்மை அடையும்படி நான் நடக்கச் செய்வேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். தொடர் தோல்விகள், இழப்புகள், நிம்மதி இல்லை, தூக்கமில்லை, எதையும் என்னால் சாதிக்க முடியவில்லை, ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன்னுடைய மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து முதலில் நீ வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்றுதான். அதை நீ லாவகமாக நகர்த்தி செல்வதில்தான் சிறப்பு இருக்கிறது. வாழ்வில் வாழும் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. அது அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது மிக பெரிய சிக்கலில்தான் கொண்டு வரும். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சாகிவிடும், தெரியுமல்லவா? எல்லாவற்றையுமே அளவோடு வைத்துக்கொள். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று நம்முடைய வாழ்விலும் இப்படியே நடந்து விடுமோ என்று நீயே கற்பனையாக கதை கட்டிக்கொள்ளாதே, யோசிக்காதே. அந்த சந்தேகமே உன்னை உன்னை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து உன்னை பிரித்து வைத்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணமெல்லாம் உனக்கு வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கை உதவிகளிடம் கொட்டிவிடு. ஒரு காகிதத்தில் எழுதி பிறகு அதை அக்னிக்கு இரையாக்கிவிடு. மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ தியானம் செய். தோல்விகள் நிரந்தரமல்ல என்று எதையும் புரிந்து நீ ஏற்றுக்கொண்டால் அழுத்தம் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாத்து கொண்டே இருக்கும். உன் குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப விழிப்புணர்வுடன் திறம்பட நீ செயல்பட கற்றுக்கொள். நான் இருக்கின்றேன். எப்போது என்னை அப்பா என்று அழைத்தாயோ, எப்போது என்னை அப்பாவாக ஏற்றுக்கொண்டாயோ, அப்போதே உன்னுடைய இருளெல்லாம் நீங்கிவிட்டது. இருளும் விடியல் நோக்கிதானே செல்கின்றது. அது போலவே உன்னுடைய வாழ்க்கையிலும் விடியல் ஆரம்பித்து விட்டது. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். எல்லாமே உனக்காக மட்டுமே நான் செய்து தருவேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.